இன்னைக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பூண்டு மிளகு ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் அப்படியே கொதிக்க வச்சு எடுத்தால் அது கொஞ்சம் அப்படியே வெந்துடும். அதை அப்படியே மசிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் புளி ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜாரில் ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், மிளகு மிளகு ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து அதை அதை அந்த புளி கரைசல் தக்காளியோட கரை கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணும். அப்புறம் அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சுட்டு காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அப்புறம் பெருங்காயம் அரை சிட்டிகை, தாளிப்புக்கு கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த ரச கரைசல் எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். ரசம் நல்லா பொங்கி நுர கட்டி வரணும். நுர கட்டி வந்ததும் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இறக்கி ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நமக்கு சுவையான பூண்டு மிளகு ரசம் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.